இதுவரை சென்ற எபிசோடு வரை காலத்தின் அறிகுறியின் சந்தேகங்களுக்குரிய ஆறு கேள்விகள் பார்த்திருந்தோம். இனி அடுத்து ஏழாவது கேள்வியை பார்ப்போம். அதற்கு முன்பு காலத்தின் அறிகுறி என்றால் என்ன என்று பார்த்து கொள்வோம். காலத்தின் அறிகுறி என்றால் இந்த ஈராயிரம் ஆண்டுகளாக உள்ள திருச்சபையின் வரலாற்றில் உள்ள ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு பிரச்சனை இருந்தது. இந்த ஒவ்வொரு பிரச்சனையிலும் பலர் திருச்சபையை விட்டு பிரிந்து சென்றார்கள். எனவே இது போன்ற பிரிவினை நடக்கும் நேரத்தில் யாரெல்லாம் தெளிவாக கத்தோலிக்க மறைக்கல்வியை புரிந்து கொண்டவர்களாக இருந்தார்களோ அவர்களெல்லாம் வெளியேறாமல் திருச்சபைக்குள்ளேயே இருந்து தங்களுடைய மீட்கப்பட்ட நிலையை காப்பாற்றி கொண்டார்கள். எனவே அந்தந்த காலகட்டங்களில் இருந்த போப்பாண்டவர்களும் நம்பிக்கையை காப்பாற்றுவதற்காக ஏற்படுத்தப்பட்ட கர்தினால் குழுக்களும் சேர்ந்து மறைக்கல்வியை தெளிவாக விளக்குவார்கள். அதை போன்று தற்போது ஒரு பிரச்சனை எழ உள்ளது. சென்ற வாரத்தில் கூட போப்பாண்டவர் அதை குறித்து பேசியுள்ளார். அது என்னவென்றால், விரைவில் ஒரு பிரிவினை ஏற்பட உள்ளது என்றும் அந்த பிரிவினையில் அநேகர் வெளியேறி விடுவார்கள் என்றும் ஒரு சிறிய கூட்டம் மட்டுமே எஞ்சியிருக்கும் என்றும் கூறியிருக்கிறார்கள். அந்த எஞ்சிய கூட்டத்திற்கு ரெமனன்ட் என்று அந்த கூட்டத்தை அழைக்கிறார். இது போன்று ஒரு பிரச்சனை வரும் என்று ஃபாத்திமா அன்னையும் கூறியிருக்கிறார்கள் என்று ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். இந்த பிரிவினை நிகழும் பொழுது நாம் எந்த பக்கம் போக வேண்டும் என்று முடிவெடுக்கத்தான் இந்த பதினேழு கேள்விகளை ஆராய்ந்து பார்க்கிறோம். இந்த பதினேழு கேள்விகளில் எதை ஆராய்கிறோம் என்றால், எந்த காரணங்களெல்லாம் சொல்லி நம்மை பிரிக்க பார்க்கிறார்களோ அந்த காரணங்களை எல்லாம் தான் நாம் இங்கே ஆராய்ச்சி செய்கிறோம். அதாவது எதையெல்லாம் சொல்லி நம்மை பிரிக்க இருக்கிறார்கள் என்றால், முதலாவதாக அருங்கொடை வழிபாட்டிற்கு உதவாதவராக இருக்கிறார் இந்த திருத்தந்தை என்று சொல்ல இருக்கிறார்கள். எப்படி அந்த காரணத்தை ஒரு பிளவு ஏற்படுத்த பயன்படுத்துவார்கள் என்றால், தூய ஆவியாருக்கு எதிராக இந்த திருத்தந்தை இருக்கிறார், எனவே இவர் எதிர் கிறிஸ்துவாக இருக்கிறார் என்று சொல்ல பார்ப்பார்கள். சரியான மறைக்கல்வி அறியாதவர்கள், அதாவது C C C அறியாதவர்கள் இந்த வாதத்தை கேட்டதும் அதை உண்மை என்று நம்பி நம் திருத்தந்தையை எதிர்கிறிஸ்து என்று நம்பி பிரிந்து சென்று விடுவார்கள்.
இது போன்று அவர்கள் பிரிந்து செல்லாமல் இருக்கத்தான் வழிபாட்டு இசையில் அருங்கொடை பாடல்களில் மறைந்திருக்கும் ஆபத்துகள் எப்படிப்பட்டவை என்று முதல் நான்கு எபிசோடுகளில் பார்த்து தெளிவு பெற்றோம். அதனால் இந்த எதிர்கிறிஸ்து என்ற சர்ச்சையை கிளப்பும்போது அந்த நிகழ்ச்சியை பார்ப்பவர் அனைவரும் சுதாரித்து ஏமாந்து விடாமல் திருத்தந்தையை பின்தொடர்வார்கள். எனவே முதல் பிரச்சனை குறித்து நாம் தெளிவடைந்து விட்டதால் இரண்டாவது பிரச்சனை எதுவென்று பார்க்க வேண்டும். இரண்டாவது பிரச்சனை தான் லத்தீன் திருப்பலி. இந்த லத்தீன் திருப்பலி பிரச்சனை குறித்து என்ன சொல்ல இருக்கிறார்கள் என்றால், புரியாத மொழியில் திருப்பலி காண்பதால் எந்த பலனும் கிடைக்காது. அதனால் திருப்பலியின் பலன் மக்களுக்கு சென்றடைய வேண்டும் என்பதற்காக நாங்கள் இந்த போப்பாண்டவரை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொல்லி அனைத்து பொது நிலையினரையும் திருத்தந்தையை விட்டு பிரிந்து வெளியேற வைக்க முயற்சி செய்வார்கள். இந்த இவர்களுடைய கருத்து சரியானதா என்று ஆராய்ச்சி செய்து தர வேண்டிய பொறுப்பை அந்த பிரிவினை குருக்களிடமே விட்டுவிடும் விதத்தில்தான் இந்த போட்டி நடத்தப்படுகிறது. எனவேதான் இரண்டாவது கேள்வியில் ஆங்கிலம் தெரியாதவர்கள் ஆங்கில திருப்பலி கண்டு நற்கருணை உட்கொண்டால் அது நற்கருணை உடன்படிக்கையாகாதா என்று ஒரு கேள்வியை பார்த்தோம். அடுத்த கேள்வியாக தமிழ்நாட்டை சேர்ந்தவர் வத்திக்கான் நகரம் சென்று புரியாத மொழியான லத்தீனில் திருப்பலி கண்டு நற்கருணை உட்கொண்டால் அது புதிய உடன்படிக்கை ஆகாதா என்று பார்த்தோம். அதை போலவே அடுத்த கேள்வியாக லத்தீன் திருப்பலியை தமிழகத்தில் கண்டு நற்கருணை உட்கொண்டால் அது உடன்படிக்கையாகாதா என்று பார்த்தோம். அடுத்து என்ன பார்த்தோம் என்றால், நாம் பிரிந்து செல்வது சாத்தானுக்கு உதவியாக இருக்குமா அல்லது கடவுளுக்கு உதவியாக இருக்குமா என்பதை தெரிந்து செயல்பட வேண்டும் என்பதற்காக வளமை நற்செய்தி குறித்தும் சிலுவை நற்செய்தி குறித்தும் பார்த்தோம். அதாவது சாத்தான் ஓதும் வேதம்தான் வளமை நற்செய்தி என்றும், எனவே அந்த வளமை நற்செய்தி போதிக்க உதவும் மொழிகளில் திருப்பலி வைப்பது என்பது சாத்தானுக்கு உதவும் செயல் என்று பார்த்தோம். இனி இந்த எபிசோடில் அதை தொடர்ந்து பார்க்க இருக்கும் கேள்வி எதுவென்றால், கேள்வி ஏழு, சாத்தானுக்கு உதவியாக இருக்கும் மொழிகளை தடை செய்து சாத்தானுக்கு பயன்படா நிலை தரும் லத்தீன் மொழியை போப்பாண்டவராகிய திருத்தந்தை அங்கீகரிப்பது என்பது கடவுளுக்கு உதவும் செயலா என்று பார்ப்போம்.
அதாவது அருட்தந்தையை பின்தொடர்வதா திருத்தந்தையை பின்தொடர்வதா என்று பார்த்து வருகிறோம் அல்லவா? அப்படி பார்க்கும் பொழுது திருத்தந்தை சாத்தானுக்கு உதவியாக செயல்படுகிறாரா அல்லது அருட்தந்தை சாத்தானுக்கு உதவியாக செயல்படுகிறாரா என்பதை நாம் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். அதன் பிறகுதான் ஒருவர் என்ன செய்ய வேண்டும் என்றால், சாத்தானுக்கு உதவியாக இருப்பவரை பின்தொடர்வதா அல்லது கடவுளுக்கு உதவியாக இருப்பவரை பின்தொடர்வதா என்று முடிவெடுக்க வேண்டும். எனவே சாத்தானுக்கு உதவியாக இருக்கும் மொழிகளை தடை செய்கிறார் திருத்தந்தை என்கிற சூழ்நிலை தற்போது ஏற்பட்டுள்ளது. ஆனால் திருத்தந்தையை ஏற்கும் குருக்களோ என்ன செய்கிறார்கள் என்றால், சாத்தானுக்கு உதவியாக இருக்கும் மொழிகளை தடை செய்யக்கூடாது என்று தங்கள் எதிர்ப்பை தெரிவித்து வருகிறார்கள். அப்படி எதிர்ப்பு தெரிவிப்பதால் அவர்கள் என்ன செய்ய பார்க்கிறார்கள் என்றால், சாத்தானுக்கு பயன்படா நிலை தரும் லத்தீன் மொழியை எதிர்த்து சாத்தானுக்கு உதவி செய்கிறார்கள். இந்த சூழ்நிலையில்தான் இந்த போட்டியில் பங்கெடுக்கும் நபர் என்ன செய்ய வேண்டும் என்றால், இந்த லத்தீன் மொழிக்கு எதிராக நிலைப்பாடு எடுக்கும் ஏதேனும் ஒரு அருட்தந்தையிடம் சென்று எந்த விதத்தில் தமிழ் திருப்பலியில் வளமை நற்செய்தி போதிப்பதற்கு வாய்ப்பு இல்லா நிலை ஏற்படுகிறது என்றும், எந்த விதத்தில் லத்தீன் திருப்பலி சாத்தானுக்கு உதவியாக வளமை நற்செய்தி போதிப்பதற்கு வழிவகுக்கிறது என்று கேட்டு அதற்கான தெளிவான விளக்கத்தை மேற்கோளுடன் பெற்று ஒருவர் அனுப்பினால் அந்த செயலுக்கும் ஐந்தாயிரம் ரூபாய் பரிசு வழங்கப்படும். அந்த விளக்கம் தரும் அருட்தந்தைக்கும் பத்தாயிரம் ரூபாய் பரிசும் வழங்கப்படும். அடுத்து எட்டாவது கேள்வியை பார்ப்போம்.